சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் ஏமாற்றத்தை அளித்திருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராகவே பொதுக்குழு நடைபெற்றதாக தகவல்கள் அதிமுகவின் தொண்டர்களால் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் இதுவரைக்கும் எதிரிகள் கிடையாது என்றும் அதிமுகவில் துரோகிகள் கிடையாது என்றும் சி வி சண்முகம் அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார். அதிமுகவிற்குள் இவர்கள் இருவரும் கிடையாது என்றால் சேகர்பாபு, செந்தில் பாலாஜி, இன்னும் பல திமுகவின் அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து அம்மா அவர்களது ஆட்சியின் போதே சென்றிருந்தவர்கள்தான். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வமோ அல்லது டிடிவி தினகரனோ சசிகலாவோ தற்பொழுது ஒதுக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் எடப்பாடியின் சுயநலம்தான். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் இன்றைக்கு சசிகலா அவர்கள் ஓரமாக இருந்திருப்பாரா? அவரும் அதிமுகவில் தான் இருந்திருப்பார். மற்ற மாஜி அமைச்சர்கள் அவரது காலில் தான் விழுந்திருப்பார்கள் முறை மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பார்ப்பதற்கு. ஆனால் இப்பொழுது அனைத்தும் தலைகீழாக மாறியதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இந்த பொதுக்குழு செயற்குழு நடைபெற்றுள்ளது. ஓபிஎஸும் அவரது ஆதரவாளர்களையும் முழுவதும் புறக்கணிக்கும் நோக்கத்துடன் இந்த பொதுக்குழு நடைபெற்றுள்ளது. இதில் யாருக்கு பாதகம் என்று பார்த்தால் முழுக்க முழுக்க எடப்பாடிக்கு மட்டும்தான் பாதகமே. ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிட்டாலும் அவரது வெற்றி உறுதி என்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக ஆட்சியை இழந்துவிட்டால் எடப்பாடியின் நிலைமை கேள்விக்குறிதான் என்பதையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். ஓபிஎஸ்ஐ நீக்கியதற்கான எந்த ஒரு காரணத்தையும் இதுவரை எடப்பாடியோ அவரது ஆதரவாளர்களோ தெரியப்படுத்தவில்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு இத்தனை ஆண்டுகளில் இதுதான் மிக மோசமான பொதுக்குழு என்று அனைவராலும் பகிரப்பட்டு வருவது உண்மைதானா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். எடப்பாடியும் சரி, சி வி சண்முகமும் சரி, அதிமுகவை வெற்றியடைய வைப்பேன் என்று கூறுகிறார். உங்கள் இருவரால் அது முடியுமா? தொண்டர்கள் நினைத்தால் மட்டும்தான் களப்பணிகளை ஆற்ற முடியும். தொண்டர்கள் ஒற்றுமை இல்லை என்றால் இருவர் பல கோடி செலவு செய்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்று தொண்டர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பொதுக்குழு நடைபெற்றதை ரத்து செய்து ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.